Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். முதல் முதல்ல ஸ்பேஸ்ல வளர்ந்த ஒரு வெஜிடபிள் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது பொட்டேட்டோ தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருளைக்கிழங்கு வச்சாங்க, அதுவும் விளைஞ்சிருச்சு. அதனால ஸ்பேஸ்ல விளைஞ்ச முதல் வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தோம்னா அது உருளைக்கிழங்கு தான். தியேட்டர்ஸ்ல எல்லாம் இப்ப நம்ம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி விடுங்க, அதெல்லாம் விட்டு ஓடிடிக்கு வந்துட்டோம். பட் இருந்தாலும் தியேட்டர் வந்து ஏன்ஷியன்ட் கிரீக் டைம்லயே உருவாக்கியாச்சு. அப்ப அது வேற மெக்கானிசம்ல இருந்துச்சு. பட் இப்போ அட்வான்ஸ்டா வேற மெக்கானிசம்ல இருக்கு. பட் தியேட்டர் எல்லாத்துக்குமே முன்னோடி, அப்பவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. எலிகளுக்கெல்லாம் கிச்சலக்கா காட்டினா அது பயங்கரமா சிரிக்குமா. ஏன்னா மனுஷங்களுக்கு எப்படி கிச்சலக்கா காட்டும் போது சிரிக்கிறாங்களோ அதுலயும் ஒரு சில மனுஷங்களுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்க. பட் எலிகளுக்குலாம் அப்படி கிடையாது. அது அப்படியே மல்லாக்கா படுக்க போட்டு கிச்சு கிச்சு அப்படின்னு காட்டினீங்கன்னா அழகா சிரிக்கும் நம்மள மாதிரியே. மனுஷங்க யாராச்சும் பொய் சொன்னாங்கன்னா அதை ஈஸியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றேன், கேட்டுக்கங்க. என்னதான் ஏசி ரூம்ல உட்காந்து உடம்பே கூலிங்கா இருந்தாலும் அவங்க பொய் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மூக்கு லைட்டா வார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா பொய் சொன்னாங்கன்னா சூடே ஏற ஆரம்பிச்சிடும். சாரி, சும்மா சொன்னேன், வார்ம் ஆயிரும். ஸோ தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கப்புறமா உங்ககிட்ட யாராவது பொய் சொன்னாங்கன்னா அவங்க மூக்கு மட்டும் தொட்டு பாருங்க. நம்ம வயிற்றுக்குன்னு சாப்பிடுற ஒவ்வொரு பொருட்களுக்கும் டைஜஷன் டைம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. 1-2 மணி நேரத்துல, 4 மணி நேரத்துல, ஏன் 8 மணி நேரம் வரைக்கும் டைஜஷன் ஆகும். பட் அது எல்லாமே கம்ப்ளீட்டா டைஜஷன் ஆகணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய வயிற்றுக்கு 12 ஹவர்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உலகத்துல நாய்ஸ் பொல்யூஷன் தான்ப்பா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லலாம். சரி அப்படின்னா நீ பேசாம ஸ்பேஸுக்கு போயிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான். ஏன்னா ஸ்பேஸ்ல சுத்தமா சத்தமே இருக்காது. ஒரு பின்னு போட்டாலும் வால்னு சவுண்ட் கேட்கும். அந்த அளவுல ஸ்பேஸ்ல ரொம்ப சைலண்டா மெயின்டைன் ஆகுதான். அண்ட் இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Handle and this bye from Vijayasri. Take care.